வணக்கம். நீங்கள் கேட்கவிருப்பது எழுத்தாளர் Pavannan எழுதிய சிறுகதை Payanam. குரல் வடிவில் Sudharsan Lingam. வாசலில் கத்திரிக்காய் நிறத்தில் கைனடிக் ஹோண்டா நிற்கிறது. அது நிற்பதற்காகவே ஒரு மேடை கூட கட்டப்பட்டு விட்டது. இதற்கு முன்பு டிவிஎஸ் சாம்ப் இருந்தது. அதற்கு முன்பு வெறும் டிவிஎஸ். காலம் நகர நகர வாகனமும் மாறிவிட்டது. எல்லாவற்றிற்கும் முன்பு ஒரு சைக்கிள் வைத்திருந்தேன். அப்போது அந்த வாகன மேடையும் இல்லை, வீடும் இல்லை. ஆனால் அந்த நினைவுகள் மட்டும் மீண்டும் மீண்டும் மோதிக்கொண்டிருக்கின்றன. இருபது ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த சம்பவம். புறநகரில் ஒரு போஸ்ட் ஆபீஸில் வேலை செய்து கொண்டிருந்த காலம். We are Ramanathan N post master. நான் அவரை வெறி ராமநாதன் என்று சொல்வேன். வேலையில் ஒருவித அலுப்பு மூள அவரும் ஒரு காரணம். கசக்கி பிழிந்து கொண்டிருந்தார். ஆயிரம் பாஸ்புக்குகள் இருக்கும். அந்த நிமிஷமே என்ட்ரி ஆக வேண்டும் என்று கூவுவார். என் சுபாவத்துக்கும் அந்த சூழலுக்கும் சிறிது கூட ஒத்து வரவில்லை. குடும்பச் சூழல் என் ராஜினாமா யோசனையை தள்ளி தள்ளி போட வைத்தது. எனது மூன்றாவது சம்பளத்தில் ஒரு சைக்கிள் வாங்கினேன். நூற்றி எண்பது ரூபாய். என்னப்பா ஸ்வீட் இல்லையா என்று கேட்டார் வெறி ராமநாதன். புதுச்சட்டை, புதுச்செருப்பு, புது பேனா என்று புதுசாக எதை பார்த்தாலும் அவர் ஸ்வீட் இல்லையா என்று அரித்து விடுவார். கிருஷ்ணவிலாசிலிருந்து இனிப்பும் கொஞ்சம் காராபூந்தியும் காப்பியும் வாங்கி தந்தால்தான் மனிதனுக்கு நிம்மதி. விடுப்பு எடுக்க சந்தர்ப்பம் கிடைத்த போதெல்லாம் நான் போஸ்ட் ஆபீஸில் இருந்து தப்பித்துக் கொண்டேன். சைக்கிளில் ஏறி புறப்படுவதுதான் என் பொழுதுபோக்கு. காற்று தழுவ ஓட்டத் தொடங்கியதுமே அப்படியே ஓட்டிக்கொண்டே இருக்க வேண்டும்.
Sample complete. Ready to continue?